ரொம்ப மெச்சூர்டா நடந்துக்கிற விதத்தை பேஸ் பண்ணியும், 14ங்கிற இடத்துல ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இந்த வீட்டுல நடந்துக்கிற விதத்தை பேஸ் பண்ணியும் இருக்கணும்.
இவனுங்களை பார்த்தா சண்டை போட வந்த மாதிரி தெரியலையே, சண்டையை வேடிக்கை பார்க்க வந்தவங்க மாதிரில இருக்கு.
இந்த பொசிஷனை ஏத்துக்கொள்ள முடியாது.
நீங்க மூணு பேர் யார் என்ன டிசைட் பண்றதுக்கு?
இவங்களுக்கு வேண்டிய ஆட்கள் நான் போட.
ஐயோ, இவன் வாயெல்லாம் என்ன வாயால டைம் பாமா அணுகுண்டு தோத்துரும்டா உங்க வாய்க்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரேங்கிங் டாஸ்க் மூலம் வந்து இந்த பிக் பாஸ் டீமே ஒத்துக்கிட்டாங்க. எங்கிட்ட உள்ள கண்டஸ்டன்ஸ், அதாவது இந்த சீசன் 9ல உள்ள கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குறைய அறிவு இருக்கிறவங்களும் எப்ப பார்த்தாலும் கூச்சலும் குழப்பமும் முக்கியமா மோக்கிங் பண்றவங்களா தான் இருக்காங்க அப்படின்ட்டு தானே இந்த டாஸ்க் மூலம் வந்து ஒத்துக்கிட்டாங்க.
கத்துறது, கூச்சல் போடுறது, மார்க் பண்றது, அவங்க நடந்து கொண்ட விதங்களை வைத்து ரேங்க் பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாம மத்த சீசன்ல உள்ள ரேங்கிங் டாஸ்க் மாதிரி இந்த ரேங்கிங் டாஸ்க் இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க இல்ல.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
எல்லாரும் நீங்க பாத்திருப்பீங்க இந்த ரேங்கிங் டாஸ்க் எப்படி வச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்து 14 பிளேஸ் வரை தான் வச்சிருந்தாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பிளேஸ் எப்படி இருக்கணும்னா, இந்த வீட்டுல இருக்கிறவங்கள ரொம்ப மெச்சூரிட்டியா இருக்கிறவங்க யாரு அப்படின்னு,
ஒண்ணுங்கிறது ரொம்ப மெச்சூர்டா நடந்துக்கிற விதத்தை பேஸ் பண்ணியும்,
அதே மாதிரி கடைசியா இருக்கிறவங்க சிறுபிள்ளைத்தனமா இருக்கிறவங்கள
14ங்கிற இடத்துல ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இந்த வீட்டுல நடந்துக்கிற விதத்தை
அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுலயே நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரேங்கிங் டாஸ்க் மத்த சீசன்ல வந்து செல்ஃபா தானே ரியலைஸ் பண்ணி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் அப்படின்ட்டு தானே போய் நிக்கணும்.
அதானே உலக வழக்கம்.
ஆனா இந்த சீசன்ல வந்து ஒரு அதுக்குன்னே ஒரு 3 பேரை ரெடி பண்ணி அவங்க தான் வந்து இந்த ரேங்கிங்கை அடக்கணுங்க.
நீங்க 3 பேரும் இந்த வீட்ல எல்லாரையும் ரேங்க் பண்ண போறீங்க.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை இப்படி நினைங்க, ரேங்கிங் டாஸ்க்ல நீங்களே வந்து உங்களை வந்து எத்தனை ரேங்கிங் போய் நில்லுங்க அப்படின்னா இந்த கண்டஸ்டன்ஸ் போற எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தான் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸே ஒரு 10 பேர் வந்து சண்டை போடுவாங்க. அதுவும் நம்ம முக்கியமா வேற யாரு, வாட்டர்மெலன். இந்த வீட்டுல அதிகமா வந்து நான் தான் படிச்சிருக்கேன், நான் தான் டாக்டர், நான் தான் வந்து பயங்கரமா டிசிஷன் மேக்கிங் பண்றேன், அதனால நான் தான் இந்த வீட்டுல அதிகமா மெச்சூரா இருக்கேன் அப்படின்ட்டு நம்ம வாட்டர்மெலனை ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நின்னுட்டு இந்த டாஸ்கை வந்து ஒரு வாரம் ஆனாலும் முடிச்சிருக்க மாட்டாங்க. அதனால தான் பிக் பாஸ் இவங்க பொருளை எடுத்து இவங்களே செய்யணும் அப்படின்ட்டு வந்து
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா.
ஒரு டாஸ்க் நடக்கும் போது அதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமா ஒரு 3 பேரை வந்து இந்த வீட்டுல வந்து பயங்கரமா பொறுமையா இருக்கிறவங்க, எதா இருந்தாலும் சரியா பேசுறவங்க அப்படின்ட்டு
அப்படிங்கிற அடிப்படையில 3 நபர்களை நீங்க தேர்வு செய்யணும்.
ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரியுதுங்க, மத்த சீசன்ல இந்த ரேங்கிங் டாஸ்க் பயங்கர பரபரப்பா இருக்கும், பயங்கர சண்டையா இருக்கும். தான் இந்த வீட்டுல என்ன பண்ணிருக்கோம் இது நாள் வர அப்படின்ட்டு சொல்றதுக்கு ஒரு சான்ஸா வந்து கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த சீசன்ல வந்து இருக்கிற கண்டஸ்டன்ஸ் பூரா ரொம்ப டம்மி பீஸுங்க, எவனுமே வந்து இதுல வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இந்த ரேங்கிங் டாஸ்கே வச்சிருக்காங்க.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
அதை பத்தி தான் வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா, உங்க பொண்ணான கைகளை ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ரேங்கிங் டாஸ்க்கு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம பார்வதி அக்கா தான் பாவுண்டா. இந்த வீக் ஸ்டார்டிங்ல டாஸ்க் விளையாடுறங்கிற பேர்ல கண்ணத்தோடு அடி வாங்கி ஒரு பக்கம் கண்ணு செவந்து போச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த ராஜாங்க டாஸ்க்ல ராணி ஆனதுக்கு அப்புறம் ஏதோ வின் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அதை நினைச்சு சந்தோஷப்படங்குள்ளேயும் வந்து உன்னெல்லாம் அப்படி இருக்கவே விட மாட்டோம் அப்படின்ட்டு வந்து ரேங்கிங் டாஸ்க்ல லாஸ்ட் 3 பிளேஸ் கொடுத்து ஜெயிலுக்கு போ அப்படிங்கிற மாதிரி வந்து துரத்தி விட்டாங்க.
புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
நல்லாவே தெரியும். ஒண்ணு அமித், விக்கல் விக்ரம், அடுத்து கனித்திரு, இவங்க 3 பேர்த்தையும் சில பர்சன் ரூம்ல கூப்பிட்டு இவங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க் கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டுல கண்டஸ்டன்ஸை 1ல இருந்து 14 ரேங்கிங்கை வந்து நிக்க வைக்கணும்.
நீங்க 3 பேரும் இந்த வீட்ல எல்லாரையும் ரேங்க் பண்ண போறீங்க.
அது எது அடிப்படையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க வந்து அது ரொம்ப மெச்சூரிட்டியா இருக்கிறவங்களும், கடைசியில இருக்கிறவங்க ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிறவங்களையும்
ஒண்ணுங்கிறது ரொம்ப மெச்சூர்டா நடந்துக்கிற விதத்தை பேஸ் பண்ணியும், 14ங்கிற இடத்துல ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இந்த வீட்டுல நடந்துக்கிற விதத்தை பேஸ் பண்ணி
இந்த ரேங்கிங் 1ல இருந்து 14 பேர் அடிக்கிட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது வந்து யாரு? சபரி. சபரி வந்து இந்த வீட்டுக்குள்ள மெச்சூரா நடந்துக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தாங்க சொல்லலாம்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஏன் அப்படின்னம்னா அவருக்கு தகுந்தாப்புல குரூப்பிசம் தகுந்தாப்புல தான் விளையாடுறாரு. முக்கியமா வந்து இவரை வெளியில வந்து கண்டென்ட் பிளாக்கர், புனிதர் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னம்னா எங்கேயாவது ஒரு விஷயம் நடந்தது, சண்டை நடந்ததுன்னா தனக்கு தேவைப்பட்ட ஆளுங்கன்னா இடையில புகுந்து வந்து அதுக்கு பஞ்சாயத்து பண்ணுவாரு. இல்ல தனக்கு தேவையில்லாத கண்டென்ட் அப்படின்றோம்னா எப்படி வேணாலும் அக்லியா அடிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாரு.
கரெக்டா கட்டுவிட்டா.
இப்படி இந்த சபரி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தது நமக்கு தான் பிடிக்கலையா அப்படின்னு கேட்டோம்னா அந்த வீட்டுல இருக்கவங்க பல பேத்துக்கு பிடிக்கல.
என்னை பத்தி அவன் பச்சையா நடிக்கிறான்னு தோணுது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து அவனுக்கு கொடுத்துருக்கீங்க.
முக்கியமா அவங்க அன்பு கேங்க இருக்காங்களே அவங்கள 1-2 பேத்துக்கு தவிர எல்லாருமே நான் நின்ன பிளேஸ் வந்து கரெக்டா இல்லையோ, ஆனா சபரி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து அருகதையே இல்ல.
எப்படி எனக்கு அவன் பச்சையா நடிக்கிறான்.
முக்கியமா வந்து இந்த பிரஜன்லாம் வந்து இந்த சொர்ணாக்கா பார்வதி வந்து கண்ணிலே டேமேஜ் பண்ணார்ல, அதெல்லாம் வேணுக்கே வந்து அடிக்கணும்னு பிளான் பண்ணி அடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து
பார்வதி ரிவெஞ்சு வச்சு அடிச்சிருக்காங்க கண்ணில் முட்டியில.
பிரஜனும் ஒரு பக்கம் சைடு சொன்னாரு, கமருதீனும் ஒரு பக்கம் சொன்னாருங்க.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அதனால இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வந்து எலிஜிபிள் இல்லன்ட்டு வீட்டுக்குள்ள இருக்கவங்களே பரவ சொல்லிட்டாங்க.
இது வயலண்டா பொண்ணு மேல அடிச்சிருக்கா, அது என்ன சொல்லுவீங்க? எப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுப்பீங்க?
செகண்ட் பிளேஸ் யாரு? சுபிக்ஷா. சுபிக்ஷா இந்த வீட்டுக்குள்ள வந்து மெச்சூர்டா வந்து ஏதாவது செயல்பட்டு இருக்காங்களா, இல்ல குறைந்தபட்ச அறிவாத ஏதாவது யூஸ் பண்ணிருக்காங்களா, அப்படி நிதானமா பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னம்னா
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
ஏன் அப்படின்னம்னா இந்த வீட்டுக்குள்ள வந்து அவங்க ஃபர்ஸ்ட் வீக் வந்து நம்ம பார்வதிட்ட சண்டை போட்டாங்க, அப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்து. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள எங்க இருக்காங்க ஏது இருக்காங்கன்னா ஒண்ணுமே தெரியல. தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டை எடுத்து கூச்சல் குழப்பத்தை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சுபிக்ஷா செயல்பட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கும் செகண்ட் பிளேஸ் கொடுத்தது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கண்டஸ்டன் சொல்லியிருக்காங்க.
மாதிரி சுபிக்ஷா பண்ணணும்னு யோசிக்கிறாங்க, ஆனா அவங்க பெருசா இம்ப்ளிமெண்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
தேர்டு வந்து கெமி. ஆமா, கெமிக்கு எதுக்கு கொடுத்தாங்கன்னு தான் எனக்கே சத்தியமா தெரியல. ஏன்னா கெமி வந்து தேவையில்லாத ஒரு கண்டென்ட்ல தான் வந்து சண்டை போடுவாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல யார் முத குளிக்க போனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டுக்கு சண்டை போடுவாங்க. இல்லைன்னா வந்து அமித்திட்ட போய் முட்டைக்காக சண்டை போடுவாங்க.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
தவிர வீட்டுக்குள்ள ஏதாவது பெரிய பிரச்சனை நடந்தா என்னைக்காவது உள்ளுக்கு போய் சண்டை போட்டிருக்காங்களா? இல்ல ஏதாவது ஒரு காரணத்துக்காக போராடி நின்றுருக்காங்களா? இல்லவே இல்ல.
ஐயோ, ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்களே.
அப்ப கெமி எதுக்கு தேர்ட் பிளேஸ்? ஆக மொத்தம் இந்த வீட்டுல வந்து அமைதியா இருக்கவங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ்ல கொடுக்கணும்னா அது அரோரா கொடுத்துருக்கலாமே.
அவங்க பெருசா கத்தலன்றதுனால அவங்களுக்கு ஏழாவது இடம் கொடுத்துருக்கீங்க.
ஏன்னா அந்த வீட்டுல வந்து எதுவுமே பண்ணல, அமைதியா இருக்கவங்க அமைதியா இருக்கவங்கன்னு சொல்றாங்களே, அதுக்கு அரோரா கொடுத்துருக்கலாமே அப்படின்னு தான் தோணுச்சு. அடுத்து ஃபோர்த் பிளேஸ்ல ஒயில் கார்டு என்ட்ரியா வந்த நம்ம சாண்ட்ராவை கொடுத்துருக்காங்க. அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஓகே நான் ஒயில் கார்டு என்ட்ரியா வந்து இந்த ஃபோர்த் பிளேஸை பிடிச்சிருக்கேன்ல பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரத்துல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருப்பேன், அதனால எனக்கு இந்த பிளேஸ் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க.
விசாரிச்சதுல நீ ஓவர் ஆக்டிங்கிறாங்க.
அடுத்து பிரஜன் வந்து என்னன்னா ஃபிஃப்த் பிளேஸ் கொடுத்துருக்காங்க பிரஜனுக்கு, அது பிரச்சனை கிடையாது. ஆனா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சபரிக்கு வந்து ஏன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்தீங்க, சபரிக்கு ஏன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சண்டை போட்டாரு.
இது வயலண்டா பொண்ணு மேல அடிச்சிட்டா அது என்ன சொல்லுவீங்க? எப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுப்பீங்க?
அவர் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்கறதுக்கு அருகதை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து சிக்ஸ்த் பிளேஸ் வந்து வியானா. வியானாவும் கட் அண்ட் ரைட்டா வந்து சொல்லிட்டாங்க, எனக்கு இந்த சிக்ஸ்த் பிளேஸ்ல வந்து கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, நான் நிக்க ஆசைப்படுறது third place.
I'm not okay with my place. I want third place.
அதே மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ்ல வந்து இந்த மூணு
1, I'm not okay with 2, I'm not okay with 3.
பேர் இருக்காங்களா, சபரி, சுபிக்ஷா, அடுத்து கெமி, இவங்க 3 பேரும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு டிசர்வே கிடையாது. ஏன் அப்படின்னம்னா இந்த வீட்டுல அவங்க எதுவுமே பண்ணல, மெச்சூர்டா அறிவுபூர்வமா எதுவுமே கேம் விளாடல அப்படிங்கிற மாதிரி வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி வந்து வியானாவும் சொல்லிட்டாங்க. அடுத்து செவன்த் பிளேஸ் யாருன்னா நம்ம அரோரா. அரோரா என்ன பேசுவாங்க, திண்ணையில படுத்து கிடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு எது கிடைச்சாலும் இந்த வீட்டுல லாபம் தான்டா, 13 14 கிடைக்கிறதுக்கு இது 7வது பிளேஸே கிடைச்சிருச்சே, நம்ம சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி தான் ஏத்துக்கிட்டாங்க. அடுத்து 8வது பிளேஸ் வந்து ரம்யா. ஆனா ரம்யா வந்து அப்ப சண்டை போடாட்டாலும் வீட்டுல பெட்ரூம்ல போய் வந்து அழுகுறாங்க, இந்த கனியக்கா எனக்கு எதுக்கு 8வது பிளேஸ் கொடுத்தாங்க, நான் எத்தனை தடவை வந்து அமைதியா இருந்திருக்கேன், அப்பா அதான் அமைதியா இருக்கேன் அமைதியா இருக்கான்னு சொன்னாங்களே, அப்பனா இந்த வீட்டுல நான் தானே அதிகமா அமைதியா இருந்திருக்கேன், எனக்கு தேர்ட் பிளேஸ் கொடுத்துருக்கலாம்ல. இந்த கனி வந்து மத்த கண்டஸ்டன்ஸ் கூட ஒயில் கார்டு என்று இருக்காங்க தெரியாது, ஆனா கரியும் விக்கல் சீக்கிரமா எனக்கு 8வது பிளேஸ் கொடுத்துருக்காங்க, ஆக்சுவலி எனக்கு 3வது பிளேஸ் வேணும் அப்படிங்கிறாங்க. ஏமா ரம்யா உனக்கே இது நியாயமா இல்லையாமா, இந்த வீட்டுக்குள்ள வந்து நீ எதுவுமே பண்ணல, உன்னை இவ்வளவு நாள் வச்சிருந்ததே பெரிய விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில பல பேர் சொல்றாங்க. அடுத்து 9th place Divya. ஏற்கனவே திவ்யா வந்து அந்த 3 பேர்த்த செலக்ட் பண்ணும்போதே சொல்லி தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த 3 பேருமே வந்து கரெக்டா நீங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பீங்கன்னு தான் செலக்ட் பண்ணேன். ஆனா நீங்க ஜட்ஜ்மெண்டே தப்பு, இந்த உள்ள ரேங்கிங் சிஸ்டமே நீங்க தப்பா தான் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு வந்து அந்த 3 பேர்த்தையும், அதாவது கனித்திரையும் விக்கல்ஸையும் அமித்தையும் 3 பேர்த்தையும் குறை சொன்னாங்க. அடுத்து 10வது பிளேஸ் கமருதீன். அவருக்கும் அந்த 10வது பிளேஸ்ல பெரிய பிரச்சனை எல்லாம் இல்ல. ஆனா இருந்தாலும் நான் எவ்வளவு அமைதியா இருந்தேன், ஆரம்பத்துல எவ்வளவு சண்டை போட்டேன், இப்ப எவ்வளவு அமைதியா இருந்தேன், அதுக்கான அங்கீகாரம் எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்து சபரி வந்து இந்த வீட்டுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு அருகதே கிடையாது, அவன் தான் இருக்கிறதுலே வந்து இப்ப வயலன்ஸா வந்து எல்லா கேம்லயும் விளையாடுறான், பயங்கரமா அடிக்கிறான், அடிச்சு விளையாடுறான், அவனுக்கு எதுக்கு வந்து இந்த வீட்டுல வந்து பொறுமையா செயல்படுவான், மெச்சூர்டா இருப்பான்னு எதுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிரஜன் சொன்ன மாதிரியே வந்து கமருதீனும் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாப்ல. அடுத்து வந்து 11வது பிளேஸ் வந்து நம்ம கானா வினோத். கானா வினோத் என்னது தலைவர் சொல்லிட்டாரு நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாலுமே வந்து இந்த கமருதீனும் கானா வினோத்தும் சேர்ந்து வந்து இந்த பிளேஸ்ல நிக்க சொன்னவனே 10, 11 சொன்னவனே இவங்க ரெண்டு பேரும் நம்ம லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஜஸ்ட் 35 மார்க் எடுத்தாலே பயங்கர சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி வந்து கைத்தட்டி எதுக்குன்னே தெரியாம 10, 11 பிளேஸ் தெரியாம கைத்தட்டி பயங்கரமா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கப்பா. சரி உங்களோட ஃபன்னு வேற லெவலு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். அடுத்து 12வது பிளேஸ் எஃப்ஜே. எஃப்ஜே ஓகேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா சிறுபிள்ளைத்தனமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால எஃப்ஜே கண்டிப்பா சிறுபிள்ளைத்தனமா. ஏன்னா அவருக்கு இந்த வீட்டுக்குள்ள கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி லெவலே கிடையாது. எவனா ஏதாவது சொன்னானா தூக்கி போட, பீப் போறதை எத்தனை தடவை வந்து யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் பயங்கரமா யூஸ் பண்ண, வாய்க்கு வந்ததை பேச, எத்தனை தடவை விஜய் சேதுபதி சொன்னாலும் இவன் கேட்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால வந்து எஃப்ஜேக்கு 12வது பிளேஸ் கொடுத்துருக்கலாம். அடுத்து 13வது பிளேஸ் சொர்ணாக்கா. என்னதான் வந்து வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுத்தாலுமே வந்து இந்த 13வது பிளேஸை நான் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன், என்னோட கேமை இப்பதான் நான் நிதானமா விளாண்டுருக்கேன், என்னங்கடா இது உங்களுக்காக அடி வாங்கி கண்ணெல்லாம் இப்படி எல்லாம் அடி வாங்கி இப்ப ராணியெல்லாம் ஜெயிச்சிருக்கேன், எனக்கு போய் 13வது பிளேஸ் கொடுத்துட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து 14வது பிளேஸ் வந்து நம்ம வாட்டமெல்லாம் திவாகர். அவர் வந்து கத்தணும்ல, அவர் வந்து இதெல்லாம் சரியில்லை, நீங்க வந்து வன்மத்தோட செயல்படுறீங்க அப்படின்றது கனியை டார்கெட் பண்ணி பேசுறாப்புல பேசினாப்புல. அதுவும் எப்படி பேசினாப்புலன்னா எப்ப பார்த்தாலும் வந்து புரணி பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலி வந்து போட்டியே 1 to 14 தான். ஆனா சம்பந்தமே இல்லாம போய் வந்து கனிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்காரு. என்னங்கடா உங்க நியாயம்? இவ்வளவுதான் வந்து இந்த ரேங்கிங் டாஸ்க்ல நடந்தது. ஆனா இந்த ரேங்கிங் டாஸ்க் வந்து அவ்வளவு ஒன்றும் சூப்பர்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து அவங்களே விட்டுருந்தா கூட இந்த டாஸ்க்கை வந்து விடிய விடிய விளாண்டுருப்பாங்க. ஆனா பிக் பாஸ் அந்த அளவுக்கு விருப்பப்படல. ஏன் அப்படின்னா சண்டை போட்டாலும் எங்கிட்ட ஒரு நியாயம் இருக்காது, சும்மா வந்து கத்தணும்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு தான் வந்து
விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசில பல்ல ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்களா?
கரெக்டா வந்து டைம் பார்த்து வந்து என்ன டாஸ்க் முடிஞ்சுதா கரெக்டா அந்த பாட்டம் 3ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த 12, 13, 14 எஃப்ஜே, பார்வதி, வாட்டர்மெலன் இவங்க 3 பேர்த்தையும் வந்து போய் ஜெயிலில் அடங்கி அப்படின்ன உடனே பார்வதி புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஆடா பாவிகளா, இந்த உங்களோட தப்பான டிசிஷன்னால நான் இந்த வாரம் வந்து அடிபட்டு கண்ணெல்லாம் இவ்வளவு வலி வாங்கிட்டு இவ்வளவு கேம் விளாடணும், கடைசியில என்ன ஜெயில போட்டீங்களடா அப்படின்ட்டு வந்து அதோட புலம்பல் வந்து வேற லெவல்ல இருந்ததுங்க. இதை பார்த்துட்டு யார் அழுதாங்களோ இல்லையோ கனி பயங்கரமா அழுதாங்க. ஏன்னா கனியை வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி உங்க குரூப் பீசத்தினால தான் சபரியை ஃபர்ஸ்ட் பிளேஸ் போட்டிருக்கீங்க, கெமியை தேர்ட் பிளேஸ் போட்டிருக்கீங்க, சுபிக்ஷா செகண்ட் பிளேஸ் போட்டிருக்கீங்க, நீங்க என்ன டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறீங்க அப்படின்ட்டு வந்து ஒவ்வொருத்தங்களும் கனியை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாப்ல. இவ்வளவுதான் வந்து இந்த ரேங்கிங் டாஸ்க்ல நடந்த விஷயங்க. எனக்கு என்னமோ இந்த ரேங்கிங் டாஸ்க் வந்து சும்மா ஏதோ பொழுது போகல, சரி இந்த கண்டஸ்டன்ஸை ஏதாவது ஒன்று வச்சு விடுவோம் அப்படிங்கிற வச்ச மாதிரி தாங்க இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த ரேங்கிங் டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்து 14 பிளேஸ் வருது கரெக்டா தான் வந்து பண்ணியிருக்காங்களா, இல்ல வந்து சேச்சே இவங்கெல்லாம் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதுங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.